வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அளவு எடுத்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அளவு ஏற்கனவே எடுத்து கால்குலேஷன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போயிட்டு வீடியோஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு போயிட்டு பாருங்கள். அந்த வீடியோ இருக்கும், அதை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. பார்த்தீங்க அப்படின்னா தான் அந்த கால்குலேஷன் வந்து எப்படி பண்ணுறது, அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு கணக்கு போடணும், அந்த கணக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாகும். சரிங்களா? அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. இப்போது எடுத்த அளவை வச்சு ஒரு ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட் வந்து எப்படி வெட்டுறதுன்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நார்மலாக நாம் எப்பவும் ப்ளவுஸ் வெட்டுற மாதிரி ப்ளவுஸ் கிளாத்தை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு கீழே வந்து தையலுக்கு வந்து 1.5 இன்ச் அளவுக்கு தையலுக்கு விட்டுட்டு ஒரு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் சைடு ஹைட்டை வந்து மெஷர் பண்ணியிருக்கோம் நம்ம. சரிங்களா? 12.75, அதாவது ரெடி அளவு வந்து 12.75, அதுக்கு மேலே ஷோல்டர் தையலுக்கு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 2 மார்க் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிவிட்டு 2 பண்ணியிருக்கேன். அதில் வந்து 12.75 ரெடி அளவில் ஒரு மார்க்கு, ஷோல்டர் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து வச்சு ஒரு மார்க் பண்ணி அந்த 2 மார்க்லேயுமே வந்து கீழே எப்படி நம்ம 1.5 இன்ச் வந்து கீழே மடித்து போடுறதுக்கு தையலுக்கு விட்டுருக்கோமோ அதே மாதிரி 2 லைன் வந்து போட்டுக்கிறேன். சரிங்களா? இதே மாதிரி வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம தெளிவாக மார்க் பண்ணும்போது நம்ம அடுத்தடுத்த அளவுகளை மார்க் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹிப் அளவை வந்து நாம் மெஷர் பண்ணிக்கணும். ஹிப் அளவை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி கீழே பிரித்து எழுதியிருக்கோம் பாருங்கள். ஹிப் அளவு பார்த்தீங்கன்னா 26.5 இன்ச்சு. அதை வந்து 4ஆக பிரிக்கும்போது, சாரி 26 இன்ச்சு, அதை 4ஆக பிரிக்கும்போது நமக்கு 6.5 இன்ச்சு தான் இருக்குது. சரிங்களா? 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் டாட்டுக்கு 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ரெடி அளவு 6.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து 1 இன்ச் பேக் டாட்டுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சைடு தையலுக்கு 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் 1 இன்ச்சு வைக்கலாம், 2 இன்ச்சு வைக்கலாம், 2 இன்ச்சு வைக்கலாம். சரிங்களா? அது வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. பேக் டாட்டுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் விடுறீங்களோ, அதாவது ரெடி அளவு கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ண பிறகு பேக் டாட்டுக்கு 1 இன்ச் நான் விட்டுருக்கேன் அப்படின்னா டோட்டலாக வந்து 2 டாட்டுக்கு 2 இன்ச், ரெண்டாக தான் நாம் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ சைடில் நம்ம 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம தையலுக்கு சைடு தையலுக்கு வந்து விட்டுருக்கோம். அதை வந்து நீங்கள் 2 இன்ச் விடுறீங்க அப்படின்னா சைடு தையல் போடும்போது 2 இன்ச் நீங்கள் பிடிக்கணும். 1.5 இன்ச் நீங்கள் விட்டுருக்கீங்கன்னா கரெக்டாக நம்ம 1.5 இன்ச் வந்து பிடிச்சிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம எந்த அளவு இங்கே கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நம்ம தையல் போட்டோம்னா போதும். ஓகே. இப்போ நம்ம டாட்டுக்கு 1 இன்ச்சும் தையலுக்கு வந்து 1.5 இன்ச்சும் விட்டுருக்கோம். ரெண்டு சைடுக்கும் ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறதுனால ரெண்டு சைடுக்கும் நம்ம விட்டுருக்கோம். சரிங்களா? ஓகே.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தினுடைய இறக்கம், அதாவது பேக் சைட் நெக்கினுடைய இறக்கம் வந்து எவ்வளோ வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ரெடிமேடாக ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. ரெடிமேடாக பார்த்தீங்க அப்படின்னா பேக் ஹைட் வந்து நம்ம 13.75 வச்சுருக்கோம். அதில் 3ல் ஒரு பங்கு, சரிங்களா? அப்படின்னா 3ஆக பிரிச்சிங்க அப்படின்னா 3 12, 12 இன்ச்சுக்கு வந்து 4 இன்ச் வருது. அது 3ல் ஒரு பங்கு மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா 8 இன்ச்சிலேருந்து 8.5 இன்ச் வரைக்கும் நீங்கள் பேக் நெக்கினுடைய ஹைட் வந்து வைக்கலாம். அதுக்கு மேலே குறைக்கிறதும் அதிகப்படுத்துகிறதும் வந்து கஸ்டமர்னுடைய விருப்பத்தை பொறுத்து, சரிங்களா? அது நீங்கள் எவ்வளோ வேணால் மேலே ஏற்றி வச்சுக்கலாம், இறக்கி வச்சுக்கலாம். நார்மலாக வைக்கிறது அப்படிங்கிறப்போ 3ல் ஒரு பங்கு மைனஸ் பண்ணிவிட்டு 2 பங்கு வந்து கழுத்தினுடைய இறக்கமாக வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை வந்து நம்ம கஸ்டமர் கேட்ட மாதிரி நான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். நெக்கினுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச் வந்து ரெடி அளவு கேட்டிருந்தாங்க. 7.5 இன்ச்சில் நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து 1/4 இன்ச் மைனஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அது வந்து தையலுக்கு நான் ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், சரிங்களா? 7.5 இன்ச்சில் ஒரு மார்க், 7.25 இன்ச்சில் ஒரு மார்க் வந்து பண்ணிவிட்டு நான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஹைட்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச் இருக்கா, அந்த 7.5 இன்ச்சை வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷோல்டர்னுடைய அளவை வந்து மைனஸ் பண்ணணும், ஓகேங்களா? அந்த ஃபுல் ஹைட்டு, நெக்கினுடைய ஃபுல் ஹைட்டை சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணிவிட்டு அதில் இருந்து அந்த நேரில் வந்து பாடி மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப்பர், மிடில், ஹிப் இது மூணும் வந்து தனித்தனியாக நம்ம கணக்கு போட்டு வச்சுருக்கோம். மிடில் அளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு வெட்டும் போது தான் நம்ம வந்து அந்த கால்குலேஷனை வந்து போடணும், சரிங்களா? அதனால் இதில் வந்து அந்த கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். மேலே அதாவது ஆம்கூல்லேருந்து கரெக்டாக அந்த ஆம்கூல் ரவுண்டுக்கு நேராக வந்து நம்ம ஒரு சுற்றளவு எடுப்போம், பாடி மெஷர்மெண்ட் எடுப்போம். அந்த அளவு, அது அப்பர் செஸ்ட் அப்படின்ற அளவு எடுப்போம். அந்த அளவை தான் நம்ம இங்கே வைக்கணும், சரிங்களா? அதை வந்து நம்ம டோட்டலாக வந்து சுற்றளவு வந்து 30 இன்ச் எடுத்திருந்தோம். அதை கால்குலேஷன் பண்ணிவிட்டு 8.5 இன்ச் வச்சுருக்கோம். அந்த கால்குலேஷன்லாம் வந்து நான் தனியாக வீடியோவில் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சின்னதாக வந்து ஒரு இன்ட்ரோ மாதிரி சொல்லிடுறேன். டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 7.5 இன்ச் வந்து, அதாவது 4ஆக பிரித்தோம்னா, சுற்றளவு 4ஆக பிரித்தோம்னா 7.5 இன்ச்சு, 7.5 இன்ச்சோட 1 இன்ச் வந்து சேர்த்து 8.5 இன்ச் நம்ம வச்சுருக்கோம், சரிங்களா? அந்த 1 இன்ச் எதுக்காக சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா பேக் டாட் நாம் 1 இன்ச் டாட் தான் விட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாட்டுக்கு நம்ம 1 இன்ச் விட்டுருக்கோம். அந்த 1 இன்ச் டாட் பிடிக்கும்போது மேலே வந்து அந்த 1 இன்ச் வந்து டைட் கொடுத்துரும், சரிங்களா? அதனால் அந்த 1 இன்ச் நம்ம எக்ஸ்டெண்ட் தான் பண்ணணும். அதே வந்து நம்ம கம்மியாக வச்சோம் அப்படின்னா, ரெடி அளவை வந்து அப்படியே வச்சோம் அப்படின்னா டைட் வரும், சரிங்களா? அதனால தான் நம்ம 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இல்லை ரொம்ப ஃபிட்டாக போடுற பர்சனாக இருந்தால் நீங்கள் அரை இன்ச் மட்டும் சேர்த்துட்டு 8 இன்ச் மட்டும் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இது வந்து நார்மலாக வந்து ஒரு பூசணா மாதிரி ஒரு லூஸ் டைப்பாக தான் இருக்கும். ஓகே, அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் தான் இது. இதை விட டைட்டாக போடுறவங்களும் இருப்பாங்க, இதை விட லூஸாக போடுறவங்க கன்ஃபார்ம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? அதனால் இந்த அளவு வந்து ஒரு பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ 8.5 இன்ச்சு நம்ம ரெடியாக வந்து நம்ம கணக்கு போட்டு வச்ச அளவு ரெடி அளவு வந்து 8.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச் வந்து நான் தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். கீழே நம்ம 1.5 இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி மேலேயும் வந்து 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த இடத்துல வந்து மெஷர் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாடி மெஷர்மெண்ட் வந்து அளவு நாம் எடுத்துட்டோம். இப்போ அப்பர் செஸ்ட் நம்ம இதில் கணக்கு எடுத்துட்டோம். மிடில் செஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா
ஃப்ரண்ட் பார்ட் வெட்டும்போது தான் நம்ம மெஷர் பண்ணுவோம். அதனால் இப்போ நம்ம ஷோல்டர் அளவு மட்டும் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்குமான கணக்கீடு பார்த்திங்கன்னா தனி வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதை பார்த்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நோட்டில் நான் எழுதி சைடில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அது எல்லா கால்குலேஷனுமே வந்து தனி வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். இப்போ அதனால் இப்போ நம்ம பேசிக்காக வந்து பார்த்துடலாம். இப்போ கழுத்தினுடைய ஹைட் இருக்குது பாருங்கள், 7.5 இன்ச்சு. அதை வந்து 4ஆக பிரிச்சுட்டு ஃபுல் ஷோல்டர் அளவில் மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஷோல்டர் அளவை வைக்கணும், சரிங்களா? பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஷோல்டர்னுடைய அளவு வந்து 12.5 இன்ச்சு. கீழே கழுத்தினுடைய இறக்கம் பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு. 7.5 இன்ச்சு நீங்கள் 4ஆக பிரிச்சுட்டு 2 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வரும். அதை வந்து நீங்கள் ஷோல்டர்னுடைய ஃபுல் அளவில் வந்து குறைச்சிக்கோங்க. அதாவது 12.5ல் 2 இன்ச்சு குறைச்சிங்க அப்படின்னா 10.5 இன்ச்சை வந்து 2ஆக பிரிச்சுட்டு ஷோல்டர்னுடைய அளவை வந்து நீங்கள் வச்சுக்கணும், ஓகேங்களா? அதுதான் வந்து கால்குலேஷன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபுல் ஷோல்டர்னுடைய அளவை வந்து நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த 10.5 இன்ச்சில் பாதி பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சு. 5.25 இன்ச்சு வச்சு இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெடி அளவு, சரிங்களா? ரெடி அளவுனுடைய கால்குலேஷன் தான் நம்ம சொல்லித்தரோம். அதுக்கு மேலே வந்து தையலுக்கு நீங்கள் 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது வந்து ஸ்லீவ் அட்டாச்சுக்கு நம்ம 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ரெடி அளவு பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கால்குலேஷன் படி 5.25 இன்ச் இந்த இடத்துல நம்ம வச்சுட்டோம், சரிங்களா? இப்போ 5.25 இன்ச்சில் பாதி அளவை வந்து பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஷோல்டர்னுடைய அளவை வந்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற அளவு வந்து கழுத்தினுடைய அகலத்துக்கு சரியாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா கழுத்தினுடைய அகலம் வந்து கரெக்டாக நமக்கு வந்துடும். அதிலிருந்து ஷோல்டர்னுடைய அளவும் வந்துடும். மீதி இதை விட அதிகமாக, அதாவது ப்ராட் ஷோல்டர் வேணும், சாரி ப்ராட் நெக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னா இந்த சைடு கழுத்து சைடில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அகலப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு இப்போ நம்ம ஷோல்டர் நம்ம கணக்கு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சைட்லேருந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு வந்து நான் கழுத்தினுடைய அளவு வந்து ஒரு 2.25 இன்ச் வைக்கிறேன் அப்படின்னா 2.5 இன்ச் நான் தேவை. இப்போ இந்த இடத்துல வந்து 2.25 இன்ச் இருக்குது, 2.5 இன்ச் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே 1/4 இன்ச் நீங்கள் சேர்க்கும் போது ஷோல்டர் சைடில் வந்து 1/4 இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ நாம் மேலே என்ன அளவு கொடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம கீழேயும் வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். மெஷர் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியணுங்கிறதுக்காக ரெடி அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கிற அளவில் ஒரு மார்க்கும் வந்து நான் பண்ணியிருக்கேன்.
பா நெக் வேணும்னா நீங்கள், அப்படி இல்லை ரவுண்ட் நெக் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கழுத்து பக்கம் அந்த கார்னர் பகுதியை மட்டும் வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ மேலே இருக்கிற ரெடி அளவை அப்படி இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கிறதையும் வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் இப்போது இந்த இடத்துல இருக்கிற அளவை இந்த இடத்துல வந்து அப்படியே நீங்கள் காப்பி பண்ணி மார்க் பண்ணுறீங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அது ரெடி அளவில் இந்த இடத்துல போட தேவையில்லை, உள்ள தையலுக்கு சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த அளவில் வந்து இந்த அளவு இந்த லைனை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் இருந்து நம்ம ஃபஸ்ட்டு body measurement கொடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் இருக்குது. அந்த 2.5 இன்ச்சை வந்து 3ஆக பிரிச்சுக்கோங்க. 3ஆக பிரிச்சுட்டு அதை வந்து ஹாம்குல்னுடைய அளவோடு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஹாம்குல்னுடைய ரெடி அளவு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு. அதோட இந்த 2.5 இன்ச்சை வந்து 3ஆக பிரிச்சிங்க அப்படின்னா 3/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வரும். அதனால் நீங்கள் 3/4 இன்ச்சு வந்து சேர்த்துக்கோங்க. 12 ப்ளஸ் 3/4 இன்ச்சு 12.75 இன்ச்சு. இந்த 12.75ஐயும் வந்து நீங்கள் 2ஆக டிவைட் பண்ணணும். அதை 2ஆக டிவைட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 6.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வரும். அதாவது 6.4 வரும். அதுதான் வந்து ஹாம்குல்னுடைய ரெடி அளவு. நாம் வெட்டக்கூடிய அளவு வந்து அதுதான். சரிங்களா? இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இந்த அளவு பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் கணக்கு போடும்போது இந்த இடைவெளியை வந்து 2.5 இன்ச்சு கணக்கு போட்டு நம்ம ஆம்குல்னுடைய அளவோடு அட்டாச் பண்ணோம். இப்போ வந்து அந்த 1/2 இன்ச் தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்து 3 இன்ச்சாக கணக்கு எடுத்துக்கோங்க. 3 இன்ச்சாக கணக்கு எடுத்துகிட்டு அதில் பாதியை வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு. 1.5 இன்ச்சை வந்து நீங்கள் மேலே மைனஸ் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து மேலே மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு இந்த நேரில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஹாம்கோலினுடைய ரெடி அளவு, அதாவது நாம் வந்து கால்குலேஷன் பண்ணி இப்போ கணக்கு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த அளவு 6.4, அந்த அளவை வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் ஒரு மைனஸ் ஆகும். நிறைய பேர் செய்யக்கூடிய மிஸ்டேக் வந்து இதுதான். சரிங்களா? அதை வந்து நான் பிஃபோரில் அப்படி வீடியோ போகும்போது நான் சொல்லித்தரேன். இப்போ 6.4ல் மேலே நம்ம 1.5 இன்ச் மைனஸ் பண்ணி வச்சுட்டு மார்க் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறேன். இந்த இடத்துல என்ன மிஸ் ஆகுதுங்கிறத வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்ருங்க, நான் தெளிவாக சொல்லித்தரேன். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்து நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவு வந்து 2.5 இன்ச் இருக்குன்னா அதில் வந்து 3ல் ஒரு பங்கு, அது 3/4 இன்ச்சு வந்து இந்த இடத்துல வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு ஹாம்கோல் ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாம்கோலுடைய அளவு நாம் கணக்கு போட்டபடி 6.4 கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஷோல்டனுடைய அளவு, கழுத்தினுடைய அளவு எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுருந்தாலும் கூட மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படி மிஸ் ஆகுங்கிறத நான் தெளிவாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ நம்ம எல்லா அளவுமே கரெக்டாக வச்சுருக்கோம், ஆனால் ஹாம்கோலுடைய அளவு மட்டும் தப்பாக வருது அப்படின்னு நினைக்கும்போது, அப்படி வரும்போது என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைடு ஹைட்டு.
இப்போ இந்த இடத்துல இடைப்பட்ட கேப் தான் இந்த ஹாம்குல் ரவுண்டுக்கு கீழே வருது பாருங்கள். அந்த ஹாம்குல் ரவுண்ட்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஹைட் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ இந்த ஹாம்குல்னுடைய அளவு வந்து தப்பாக தான் வருது, 6.75க்கும் மேலே வருது நமக்கு. சரிங்களா? அப்படி வரும்போது இந்த இடத்துலேருந்து கீழ்ப்பக்கம் வரக்கூடிய ஹைட்டில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை வந்து நாம் சரி பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த கால்குலேஷன் படி நாம் வந்து கணக்கு போட்டு இந்த இடத்துல வச்சுருக்கோம். வச்சுருக்கும்போது 12.75 இன்ச்சு, 12.75 இன்ச்சோ நம்ம ப்ளஸ் மைனஸ் பண்ணிவிட்டு 6.4 ரெடி அளவு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? அந்த ரெடி அளவு இந்த இடத்துல நாம் வைக்கும்போது தையலுக்கு சேர்த்து அரை இன்ச் நீங்கள் இங்கே வைக்கணும். அப்படி தையலுக்கு சேர்த்து இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு இப்போ எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது, அந்த எல் ஷேப் வந்து எந்த இடத்துல வருதுன்னு பாருங்கள். அந்த எல் ஷேப் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துலேருந்து இந்த உள்பக்க அளவை வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த உள்பக்க அளவு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சைடு வித்தில், அதாவது இந்த சைடில் வருது பாருங்கள், அந்த அளவில் வந்து 3ல் 1 பங்கு நம்ம வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஹாம்குல்னுடைய லூஸ்க்கான கால்குலேஷனும் அதுதான். இப்போ ஆம்குல்னுடைய அந்த எல் வடிவத்திலிருந்து உள்பக்க குடையறதுக்கான அளவும் இது 3/4 இன்ச் இந்த இடத்துல உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷேப்பில் வந்து இந்த ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இந்த ரவுண்டை வரைஞ்சிட்டு இப்போ அந்த ரவுண்டில் வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்த அளவு கரெக்டாக அந்த இடத்துல சரியாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் டேப்பை எடுத்து மெஷர் பண்ணி பாருங்கள். மேலே ஷோல்டருக்கு 1.5 இன்ச்சு விட்டுருக்கும் பாருங்கள், அதை வந்து வேண்டாம், வந்து நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்த அந்த 6.4 மெஷர்மெண்ட் வந்து நம்ம கரெக்ட். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்து எடுக்கணும்னா இந்த கணக்குகள் எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இப்போ மேலே ஷோல்டர் அளவை வந்து குறைக்காம தான் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு டவுட் எழும். அதை வந்து நம்ம குறைக்க தேவையில்லை. ஏன்னா வந்து ரவுண்ட் ஷேப்பில் வெட்டும்போது அந்த இடம் வந்து சிங்க் ஆகும். அதனால் மேலே ஷோல்டர் அளவு அந்த அரை இன்ச்சும் சேர்த்து நாம் வைக்கும்போது நமக்கு ரெடி அளவில் வந்து கரெக்டாக நம்ம எடுத்த அந்த 6.4 மெஷர்மெண்ட் தைச்சு முடிக்கும் போது நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ நம்ம சொன்ன மெத்தடு படி நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி வெட்டி பாருங்கள். கரெக்டாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை தப்பாக வந்திருக்குனாலும் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மிஸ்டேக்குன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான எக்ஸ்ப்ளனேஷனோட இன்னொரு வீடியோ நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னொரு விஷயம் வந்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது எல்லாத்தையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுகளுக்கு எல்லாமே வந்து ஒரு சின்ன கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி இப்போ ஷோல்டர்னுடைய அளவு இதில் ஏற்கனவே நான் ஓரளவுக்கு ஓரலாக சொல்லியிருக்கேன். ஹாம்குல்னுடைய அளவும் சொல்லியிருக்கேன். சைடு மெஷர்மெண்ட்டும் வந்து சொல்லியிருக்கேன். இது சொல்லியிருக்கேன். இதை நாலுக்குமே சேர்த்துனா ஒரு கால்குலேஷன், ஒரு சின்ன சின்ன கால்குலேஷன் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் ஒரு தெளிவான விளக்கத்தோடு நான் சொல்லிடுறேன். சரிங்களா?
இந்த வீடியோவிலேயே நான் எல்லா கணக்குகளையும் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து கொஞ்சம் டீப்பாக அதில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் அளவும் வந்து சேர்த்து அதில் கால்குலேஷன் சொல்லி தரப்போகிறேன். சரிங்களா? ஏன்னா அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்க்கு போனால் தான் ஒரு தெளிவான புரிதல் இருக்கும். அதுக்காக தான் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்க்கு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. சரிங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் நல்லா இல்லைன்னு ஃபீல் பண்ணாலும் சரி, நீங்கள் ஃபீல் பண்ணுறதை அப்படியே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.